Preview, preview.
உண்டு. அதனுடைய கோரிக்கைகள் இதுவரைக்கும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? அரசிடமிருந்து என்ன மாதிரியான தகவல்?
மின்சார வாரியத்தில் இதுவரையில் அந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றப்படவில்லை. எங்களுடைய கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை என்பது பிபி டூவை நாங்கள் ரத்து செய்ய வேண்டும் என்றும், அதே நேரத்தில் ஓய்வூதியருக்கு தொடர்ந்து ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும், ஓய்வூதியத்தை அரசாங்கத்தினுடைய உத்தரவாதத்தோடு வழங்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையை அது பிரதானப்படுத்தி நாங்கள் அதை செய்தோம்.
மின்வாரியத்தை வந்து மூன்றாக பிரிப்பது பொதுமக்களுக்கு நல்லது அப்படின்னு அரசு தரப்புல சொல்றாங்க. ஆனா அது பொதுமக்களுக்கு எதிரானதுன்ற மின் ஊழியர்கள் குறிப்பிடுறீங்க. எதிரானதுன்னா எந்த வகையில் அது எதிராக மாறும்?
மின்சார வாரியத்தை ஏற்கனவே மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போ பிரித்த மூணு பிரிக்கிறத சொல்கிறீங்களா அல்லது ஏற்கனவே பிரித்ததை சொல்கிறீங்களா? இது எதை பிரிச்சிருந்தாலும் சரி, ரெண்டு வகையிலும் ஒரு மக்களுக்கு, மின்சார ஊழியருக்கு, ஓய்வூதியருக்கு நலன் பயக்கக்கூடியதாக இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து மின்சாரம் இலவச மின்சாரம் கொடுக்கப்படுகிறது, கட்டண சலுகையோடு மின்சாரம் அளிக்கப்படுகிறது. அது இல்லாமல் கோயில் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஃப்ரீயாக கூட கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. நெசவாளிகளுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது மூன்றாக பிரிச்சான்னு சொன்னால் அந்த பிரிப்பின் அடிப்படையில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சலுகைகளை எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். அதே மாதிரி இன்னைக்கு ஊழியரை பொறுத்தவரையிலும் சொன்னாக்கா மூணாக பிரிச்சாச்சுன்னு சொன்னால் இன்னைக்கு அது கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டாயிரம் பேர் இன்னைக்கு பணியில் இருக்கிறதாக வாரியம் சொல்லுது. ஆனால் ஐம்பத்தெட்டாயிரம் பேர் வேக்கன்சி இருக்கு. அந்த வேக்கன்சி எல்லாம் ஃபில்லப் பண்ண மாட்டாங்க. மூணாவது ஓய்வூதியத்தை பொறுத்தவரை ஓய்வூதியருக்கு அந்த ஓய்வூதியம் கிடைக்காமல் இருப்பதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அந்த வாய்ப்புகள்லாம் இதில் இப்போ வந்து இருக்குது. இது மட்டும் இல்லை, இதுக்கு மேலே சொல்லணும்னு சொன்னாக்கா சுத்தமாக, அதாவது வாரிய ஊழியர்களை அல்லது வாரியத்தில் வந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சலுகைகளை கிடைக்காமல் இருப்பதற்காக கம்பெனி சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். கம்பெனி சட்டத்தை கொண்டு வந்தாச்சுன்னு சொன்னால் பென்ஷன் இருக்காது, ஆள்குறைப்பு இருக்கும், அவுட் சோர்சிங் இருக்கும், கான்ட்ராக்ட் ஒர்க் இருக்கும். இது மாதிரி இது மாதிரி பல்வேறு விஷயங்களில் நமக்கு நலன்கள் கிடைக்காது என்பது தான் நம்ம பார்க்கணும்.
ஓய்வூதியத்தை நிறுத்துவதற்கு மறைமுகமான வேலைகளை அரசு செய்கிறது அப்படின்ற உங்களுடைய குற்றச்சாட்டு பணியாளர்கள் மத்தியிலும் ஓய்வூதியதாரர்கள் மத்தியிலும் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது தொடர்பான பின்னூட்டங்களை பார்க்க முடிகிறது. இது சாத்தியப்படுமா? உண்மையுமே பணியாளர்களை மீறி இதை செய்வதற்கு தமிழக அரசால் சாத்தியப்படுமா?
பணியாளர் மீறி சாத்தியப்படாது என்பது ஒன்று இருந்தாலும் கூட சட்டம் இன்றைக்கு அப்ப அவ்வாறு தான் இருக்கிறது. அரசு ஊழியருக்கு ஒரு பாதுகாப்பு சட்டம் இருக்கிறது. அந்த பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் அரசு ஊழியருக்கு பதவி உயர்வு மற்ற இதர ஊழியர்கள்லாம் கிடைக்கும். ஆனால் அதுவே கம்பெனி ஊழியர்களுக்காகன்னு சொன்னாக்கா அது கிடைக்காது. நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் அடிப்படையில் முன்னூற்றி பதினொன்று அடிப்படையில் எந்த சட்டமும் சலுகையும் கம்பெனி ஊழியர்களுக்கு கிடைக்காது என்பது தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த சாக்கா வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு மின்சார வாரியத்தில் அரசும் மின்சார வாரியமும் அந்த சலுகையை பயன்படுத்தி இவர்களுக்கு போதுமான சலுகைகளை கொடுக்காமல் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் ஊழியருடைய அல்லது ஓய்வூதியுடைய ஒற்றுமையோடு இணைஞ்சு போராடினால் இந்த ஓய்வூதியமும் ஊதியமும் கிடைக்கும். தொடரும்.
மின்சாரம் இல்லாமல் எந்த ஒரு செயலையுமே செய்ய முடியாது. அடிப்படை அப்படின்றது மின்சாரமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது மின்சாரத்துறையில ஐம்பத்தி எட்டாயிரம் பணியிடங்களை காலியாக வைத்திருப்பது அரசு எப்படி முடியுது? இது தொழிலாளர்கள் மீதான பளு அதிகமாக வேலை பளு.
தொழிலாளர்களிடத்தில் அதிகமான வேலைப்பாடுகள் தான் இன்றைக்கி செஞ்சுட்டு இருக்காங்க. வாரியம் என்ன பார்க்குதுன்னு சொன்னால் அல்லது அரசு என்ன பார்க்குதுன்னு சொன்னாக்கா எவ்வளவுக்கு எவ்வளவு வேலைப்பளுவை சுமத்தி ஆட்குறைப்பு செய்து ஆட்களுக்கு பர்மனன்சி பண்ணாக்கா அவருக்கு கொடுக்க வேண்டிய சலுகையெல்லாம் கொடுக்காமல் இருப்பதற்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அத்தனை வாய்ப்புகளும் செய்யலாம் என்ற அடிப்படையில் தான் அரசு வாரியம் நடந்து கொண்டிருக்கிறது.
பணியாளர்களுடைய உரிமைகளையும் சலுகைகளையும் பறிப்பதில் அரசு ஏன் இவ்வளவு மும்முரமாக ஈடுபடுது? அதனால அவர்களுக்கு என்ன பிரயோஜனம்?
வாரியத்தை மூன்றா பிரிச்சாங்கன்னா தனியாருக்கு கொடுக்கலாம். தனியாருக்கு கொடுத்தாங்கன்னா தனியாருடைய லாபங்கள் கிடைக்கும் ஒரு பக்கம். அதே நேரத்தில் மின்சார வாரியத்துக்கு இப்போ நஷ்டம்னு சொல்லிட்டு இருக்க காலத்தில் அது தனியார் இடத்துல மின்சாரம் வாங்குவதனால் ஏற்படக்கூடியத அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கொள்ளை லாபத்துக்காக அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ரீதியாக இன்னும் அதாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டியை அரசாங்கத்துக்கு பிடிக்காது. அது எந்த அரசாங்கம் வந்தாலும் பிடிக்காது. ஏன்னு சொன்னாக்கா நியாயம் தர்மங்கிற அடிப்படையில் இல்லைன்னா கூட இயக்கம் போராட்டம் உரிமை என்ற அடிப்படையில் அவர்கள் போராடுவதனால அரசாங்கங்கள் பூரா அந்த மாதிரி பார்க்கிறத தவிர வேற ஒன்றும் இல்லை.
இப்ப திமுக அரசனோட ஒரு கூட்டணியில தான் இருக்கீங்க. அப்ப அவர்களோடு பேசி கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பணியாளர்களுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு நிம்மதியான ஒரு வாய்ப்பினை ஏன் உருவாக்கி தர முடியல?
இது மத்திய சர்க்காருடைய தூண்டுதல். மத்திய சர்க்கார் போட்டிருக்கிற ஆணைகளை பூராவும் மாநில சர்க்கார் நிறைவேற்ற வேண்டிய நிர்பந்தம் வந்து வந்திருக்கிறது. நிர்பந்தம் இருக்கிறதுனால தான் இங்க அந்த மாதிரி ஒரு நிலைமை கூட்டணி கட்சியில இருந்தாலும் கூட அந்த கூட்டணி கட்சியை எதிர் எதிர்க்கிறோம். சிஐடி போன்ற அமைப்புகள், எங்களை போன்ற அமைப்புகள் எல்லாம் அரசாங்கத்துக்கு எதிராக பலவிதமான போராட்டங்களை நாங்கள் நடத்திருக்கிறோம். ஆனால் கட்சின்னு சொல்லும்போது சில விட்டு கொடுக்க வேண்டி இருக்க வேண்டியிருக்க கூட்டணி தர்மங்களாம் சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்காங்க. அதனால தான் பார்க்கணும். தவிர என்னன்னா நாங்கள் எங்களுடைய தொடர்ந்த போராட்டத்தை தான் நடத்திக்கிட்டே இருக்கிறோம்.
இப்ப சமீப காலமா சிஐடி மீது சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. தொழிலாளர்களுக்காக போராடக்கூடிய ஒரே இயக்கமாக இருந்த சிஐடியும் தற்பொழுது நிறைய விஷயங்களை தன்னை தளர்வுபடுத்திக் கொள்கிறது, அரசிற்கு ஒத்துழைத்து போகிறது அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் வருகிறது. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
சிஐடியை பொறுத்தவரையில் இப்போ கூட சமீபத்தில் போக்குவரத்து துறையில் போராட்டங்கள் நடக்கும்போது ஏ சவுந்தரராஜன் மீது கூட ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அரசாங்கத்திற்கு ஆதரவாக நாம் போனாங்கல்ல.
அவர் அவர்களும் உங்களுடைய உங்களுடைய சக தோழர்கள் தானே, ஓய்வு பெற்ற பணியாளர்கள் தான்.
கட் பண்ணிடுங்க.
அந்த பேச்சுவார்த்தையில அவர் பேசல அப்படின்றத தானே அவர் வலியுறுத்தினாரு. அது வந்து ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்துவதற்கான காரணம் என்னங்க?
இல்லை இல்லை, ஓய்வூதியர் பிரச்சனை அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அமைச்சர் அது அது மேலே வந்து முழுமையான கவனம் செலுத்துவது இல்லையே தவிர, நாங்கள் ஓய்வூதியர் பிரச்சனையும் நினைச்சுதான் ஒவ்வொரு ஓய்வூதிய ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த கார்ப்பு நிதி குறித்து அடிக்கடி பேசிருக்கீங்க அப்படின்னா என்ன சார்? அது முப்பது முத்தரப்பு பேச்சுவார்த்தையில அது எதுக்காக வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
கார்பஸ் ஃபண்ட் என்பது ஒரு ஒட்டுமொத்தமான டெபாசிட் பண்ண வேண்டியது. அந்த டெபாசிட்லேருந்து கிடைக்கக்கூடிய வட்டியை தான் ஊழியர்களுக்கு ஊதியமாகவும் ஓய்வூதியமாகவும் கொடுக்குறாங்க. கார்பஸ் ஃபண்டு வந்ததுன்னு சொன்னால், இப்போ போக்குவரத்து தொழிலாளியில் கார்பஸ் ஃபண்டு இருக்கிறதுனால தான் அவர்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு மாதமாக அகவலிப்படி கொடுக்கப்படவில்லை, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக ஊதிய உயர்வு கொடுக்கப்படவில்லை. அதே மாதிரி மருத்துவ காப்பீடு திட்டம் அவர்களுக்கு இன்னும் வரையில் கொடுக்கல, குடும்ப ஓய்வூதியமும் அதிகப்படுத்தலை. அதோடு மட்டும் இல்லை, குறைஞ்சபட்ச ஊதியம் இப்போ தமிழ்நாட்டில் ஏழாயிரத்தி ஐநூற்றி சொச்ச ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே ஊதிய ஓய்வூதியம் இல்லை. ஏன் இல்லைன்னு சொன்னால் அந்த கார்பஸ் ஃபண்டுக்கு நிதி ஆதாரம் வருவது இல்லை, வராததுனால்தான் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு என்று அரசாங்கம் சொல்லுது. ஆனா ஊழியருடைய அந்த போக்குவரத்து ஊழியருடைய கோரிக்கை என்னன்னு சொன்னா, மின்சார வாரிய ஊழியர் போன்று அதே மாதிரி அரசாங்க ஓய்வூதியர் போன்று எங்களுக்கும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை இன்னைக்கு நேரத்துக்கு இல்லை, நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, நம் முத்தரப்பு ஒப்பந்தம் சம்பந்தமாக பேசுறீங்க. மின்சார வாரியத்தை ஆரம்ப காலத்தில் மின்சார வாரியத்தை பிரிக்கும் பொழுது முத்தரப்பு ஒப்பந்தம் போட்டாதான் வாரியத்தை பிரிச்சதா அர்த்தம். ஏற்கனவே டிஎன்இபி லிமிடெட், டான்ஜெட்கோ, டிரான்ஸ்கோ என்று மூன்றா பிரிச்சிருக்காங்க. ஆனா இதில் முன்கு அதாவது முன்னுக்கு முன் முரண்பாடாக நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா, ஒப்பந்தம் நிறைவேறினால்தான் அதை அமல்படுத்த வேண்டும். ஆனா இன்றைக்கு அரசு அமல்படுத்திட்டு ஒப்பந்தத்துக்காக காத்துட்டு இருக்கு. அந்த ஒப்ப அந்த முறை நடைமுறை சரியில்லை. அதே நேரத்தில் இப்பொழுது ரீசெண்டா இப்போ இன்னொரு வாரியத்தை பிரிக்கிறது முடிவு பண்ணிருக்காங்க. குறிப்பாக சொல்லப்படும் சொன்னா டான்ஜெட்கோவை பிரிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. டான்ஜெட்கோவை ஒன்று உற்பத்தி, மின்சார உற்பத்தி தனியாக, அதே மாதிரி விநியோகம் தனியாக, பசுமை பயிர்வு என்று தனியாக பிரித்து மூணு தனியாக பிரிக்கிறாங்க. இப்பவும் இன்னொரு ட்ரைபார்ட்டி ஒப்பந்தம் நடத்தினா தான் அதை பிரிக்கலாம். ஏற்கனவே பிரிக்கப்பட்டதை இன்னும் பிரிக்க பிரிக்கல. மின்சார வாரியம் இன்று வரைக்கும் மின்சார வாரியமாக தான் இருக்க தவிர மின்சார வாரியம் பிரிக்கப்படலை. இந்த ஒப்பந்தம் நிறைவேறினால்தான் மின்சார வாரியம் பிரிக்கப்படும்.
வாரிய ஊழியர்களிடமும் ஓய்வூதியதாரர்களிடமும் மருத்துவ காப்பீட்டிற்காக ஒரு தொகை பிடிக்க முடிவு செய்திருக்கிறதா குறிப்பிடுறாங்க. அந்த மருத்துவ காப்பீடு உண்மையாகவே பணியாளர்களுக்கு பயனுள்ளதா இருக்குதா, இல்லது வந்து ஒரு கண்துடைப்பாக இருக்கிறது?
மருத்துவ காப்பீடு திட்டம் மோசமான திட்டம். அது வந்து முதலாளிகளை ஊக்குவிக்கக்கூடிய திட்டமே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம்னு சொன்னா, ஒரு ஹார்ட் ஆபரேஷன் ஒருத்தர் போனார்னு சொன்னாக்கா அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனையில அவன் ஒரு பில்லு கொடுப்பான், முதல்ல அஞ்சு லட்சம் ரூபான்பான். ஆனா காப்பீடு தொகை எங்களுக்கு வர்றது ஒன்னேகால் லட்சம், ஒன்றரை லட்சம் தான் வரும், மூன்றரை லட்சம் ரூபாய் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் தான் அது மோசமான திட்டமாக நாங்கள் பார்க்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு அணி மூணு அணி இப்போ இருக்குது. ஆனால் ரெண்டு அணி தான் மேக்சிமம் இருக்கிறது. ஒன்று என்டிஏ கூட்டணி, இன்னொன்று இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறதாக பத்திரிகைகள் எல்லாம் இன்னைக்கு வெளி வந்துட்டு இருக்கு. என்டிஏ கூட்டணி வலு குறைஞ்சிருப்பதாக இருக்கு. ஆனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் என்ன பார்க்குறோம்னு சொன்னால், கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், கூட்டம் கூடும் உரிமை, போராடும் உரிமை, அதோட இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது எதை செய்யப்படுவதோ அந்த அரசுக்கு நாங்கள் வாக்களிப்பதாக நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.
அது எந்த அரசுன்னு ஏதாவது தீர்மானம் பண்ணியிருக்கீங்க?
அதாவது எந்த அரசுன்னு சொன்னாக்கா, கருத்து சுதந்திரத்தை எந்த அரசு கொடுக்கிறதோ, எழுத்து உரிமை எந்த அரசு கொடுக்கிறதோ, அல்லது கூட்டம் கூடும் உரிமை எந்த அரசு கொடுக்கிறதோ, அல்லது பேச்சுவார்த்தை நடத்தி இயக்கம் நடத்தக்கூடிய ஜனநாயக உரிமைகளை எந்த அரசு கொடுக்கிறதோ அதுக்கு கொடுக்கிறோம்.
இல்ல பேச்சுவார்த்தை மூலமே காலம் கடத்தி கொண்டிருக்கக்கூடிய அரசும் இருக்கிறது, உரிமையை தருவதாக சொல்லி காலம் கடத்தக்கூடிய அரசுகளும் இருக்கிறது. நீங்க யாரை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் தெளிவாகவே சொன்னீங்கன்னா ஊழியர்களும் பணியாளர்களும் கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறோம்.
அதாவது இன்றைக்கு பொறுத்தவரையில இந்திய நாட்டில் ஜனநாயகம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டு வருகிறது. ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடியவங்க இப்போதைக்கு யார் இருக்காங்கன்னு சொன்னா மத்திய அரசு தான். மத்திய அரசுடைய நடவடிக்கைகள் என்பது சிறுக சிறுக, அதாவது அதெல்லாம் பேப்பர்லாம் நிறைய வந்திருக்கும். இந்த மாதிரி புதுசாக ஒரு கேள்வி கேட்டு எங்கள்கிட்ட இது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் என்னன்னு சொல்றோம்னு சொன்னாக்கா, ஏன்னா நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் பல்வேறு விஷயங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் மக்கள் பார்க்கிறார்கள், ஊழியர்கள் பார்க்கிறார்கள், ஓய்வூதியர் பார்க்கிறாங்க. இதை பார்த்துட்டு எந்த அரசுக்கு நாம வாக்களித்தோம்னா அடுத்த அஞ்சாண்டுக்கு நமக்கு நல்லது நலன் கிடைக்கும் என்று எண்ணத்தில் தான் இருக்கிறாங்கிறத உங்க கவனத்துக்கு கொண்டு வர்றாங்க.
இந்த சூரிய மின்சாரம் திட்டம் வந்து தமிழகத்திற்கு, குறிப்பாக இந்தியாவிற்கு இது வந்து ஒரு சிறந்த திட்டமா இருக்குமா? ஏன்னா மின் ஊழியர்களுக்கு வந்து இதை புக் செய்ய சொல்லி ஒரு அழுத்தம் தரப்படுகிறது அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் நிறைய பரவலாக காணப்பட்டுச்சு. அது நடைமுறையில் இப்ப இருக்க அந்த ஒரு அழுத்தங்கள் இருக்கு.
அதாவது மத்திய சர்க்கார் ஒன்னே முக்கால் லட்சம் சோலார் சூரிய மின்சார திட்டத்தை கொண்டு வரணும்னு முடிவு பண்றாங்க. அது இங்க தமிழ்நாட்டில் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அரசனுடைய உத்தரவே இல்லை. இங்க இருக்கக்கூடிய வாரியத்துடைய சேர்மன் அதை முன்கை எடுத்தார். முன்கை எடுத்து ஒவ்வொரு பிரிவும் ஒரு நாளைக்கு நூறு பேர்கிட்ட கேன்வாஸ் பண்ணணும்னு சொன்னாப்ல. இந்த கேன்வாஸ் பண்றது என்பது எங்களுடைய வேலை இல்லை, இருக்கிற வேலையை எங்களால் செய்ய முடியல. கேன்வாஸ் பண்ணணும்னு சொல்லக்கூடிய நிலைமையில இதை முதலமைச்சருக்கு நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். முதலமைச்சருக்கு மட்டும் இல்லை, மந்திரி கிந்திரி எல்லாருக்கும் தெரிவிச்சுக்க போறோம். கொஞ்சம் அவங்க இதை திட்டத்தை இப்போதைக்கு நீ எங்களுக்கு தெரியாம பண்ற என்ற அடிப்படையில் சொன்னதுக்கு அப்புறம் அந்த திட்டத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனா சூரிய வேண்டுமானால் வாயு சொல்லலாம், அதுல வந்து சூரிய ஒளி வந்ததுன்னு சொன்னா நல்லது இருக்கலாம், அப்படின்னு காசு குறையும், மின்சார கட்டணம் குறையும், இன்னும் கொஞ்சம் வளங்கள் எல்லாம் ஏற்படலாம்னு சொல்லலாம். ஆனால் நிலைமை என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா, இயற்கைக்கு எதிராக ஒரு இயக்க ஒரு நடவடிக்கை எடுத்தோம்னு சொன்னா அந்த நடவடிக்கை என்பது எதிர்காலத்துல மக்களை பாதிக்கத்தான் செய்யும்ங்கிறத நம்ம பார்க்கிறோம். சில விஷயங்களை நம்ம இயற்கைக்கு எதிராக எடுத்தோம். கொரோனா வந்தது. கொரோனாவில் நிலைமை என்னாச்சுன்னு சொன்னா பல ஆயிரக்கணக்கான பேர் செத்து போனாங்க. இருந்த போதிலும் கூட அந்த கொரோனாவுடைய எஃபெக்ட் இன்னும் இருக்கு, எல்லார்கிட்டையும் இருக்குது. அப்படி அது போன்றுதான் சூரிய ஒளியில எங்களை மின்சார ஊழியர்களை போட்டு அவர்களுக்கு பணி அதிகம் கொடுத்து அப்படி நிர்பந்தம் பண்ணி போவது என்பது சரியாக இருக்கிற அடிப்படையில நாங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதை பரிசீலனை பண்ண வேண்டிய நிலைமை தான் இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
தமிழக திமுக அரசு மத்திய பாஜக அரசை எதிர்ப்பதாக மக்களிடம் காட்டிக் கொண்டாலும் கூட பாஜகவினுடைய மின்சார கொள்கைகளிலிருந்து, விவசாய கொள்கையிலிருந்து அனைத்து கொள்கைகளையும் தமிழகத்தில் நடைமுறைப்படுத்துவதில் தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு அரசியல் ஆய்வாளர்களிடம் காணப்படுகிறது. மின் வாரியத்திலும் அது அந்த செயல்பாடுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது உண்மைதானா?
ஆஹ் அதாவது பொதுத்துறையை தனியார் மயமாக்க வேண்டும் என்று மத்திய அரசுடைய கொள்கை இருக்கு. ஆனா அந்த கொள்கையை முழுசா இவங்க கடைபிடி நடத்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு தான் ஆளாக்கப்பட்டிருக்காங்க. ஒரு அரசு அரசை கலைக்கணும், பல சட்டங்கள் இருக்கு, அந்த சட்டங்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு இந்த ஆட்சியை க்ளோஸ் பண்ணணும் என்பதெல்லாம் பத்திரிகை செய்திகளை நீங்களே பார்த்திருப்பீங்க. ஒரு மாநிலத்துல ஒரு கட்சி ஆட்சி நடத்துதுன்னு சொன்னா எதிர்கட்சி அங்க இருக்கிற எம்எல்ஏவை வாங்கிக்கிட்டு அந்த கட்சியை க்ளோஸ் பண்ணிட்டு ஆட்சியை தன்னை ஆட்சியாக மாற்றக்கூடிய அளவுல மத்திய சர்க்கார் நீங்க நடைமுறை நடந்துகிட்டு இருக்கு. அந்த நிலைமையை பார்க்க வேண்டியிருக்கு, நிதி நிலைமையை பார்க்க வேண்டியது. தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதி நிலைமை முழு முழுவதாக கொடுக்கப்படலை. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அவங்களோடு ஒட்டி போகக்கூடிய நிலைமை தான் இருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் இன்னொன்னு சொன்னா மின்சார வாரியத்திலையும் அந்த நிலைமை தொடருது. ஏன்னு சொன்னா மின்சார சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு அடிப்படையில் கொண்டு வந்து உடனடியாக தனியார் மயமாக்குவதற்காக தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மேலே ஒரு பக்கம் மத்திய அரசும் மாநில அரசில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரு பக்கமும் நிர்பந்தப்படுத்துறதுனால இந்த பொதுத்துறையை தனியார் துறை போவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கின்றன.
மின்வாரிய ஊழியர்களுடைய குடும்பத்திற்கும் அந்த அவங்க குழந்தைகளுக்கும் ஆஹ் வாரியம் தரக்கூடிய சலுகைகள் முறையாக வருகிறதா? அதில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கிறதா?
சலுகைகள் உடனடியாக கிடைக்கிறது இல்லை. ஒருத்தர் இறந்துட்டார், அவருக்கு அவருடைய பையனுக்கு அந்த வாரிசு வேலை கொடுக்கணும்னு சொன்னாக்கா, அதாவது அவங்க ஒரு கண்டிஷன் போடுறாங்க. ஒருத்தர் இறந்துட்டாருன்னா மூணு ஆண்டுகளுக்குள்ள அவன் விண்ணப்பிக்கணும். அவன் பன்னெண்டு வயசு இருக்க விண்ணப்பிச்சாக்கா இப்ப நீ விண்ணப்பிக்க விண்ணப்பிக்க கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. பின்னால அவனுக்கு வயசு வந்ததுக்கு அப்புறம் பதினெட்டு வயசுக்கு அப்புறம் விண்ணப்பிச்சாக்கா நீ மூணு வருஷத்துக்குள்ள விண்ணப்பிக்கலன்னு சொல்லிடுறாங்க. இந்த நிலைமை நீடிக்கும் போது இவங்க கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுல ரெண்டு விதமான தீர்ப்புகள் வருது. ஒரு பக்கம் வேலை கொடுன்னு சொல்றாங்க ஒரு நீதிபதி, இன்னொரு நீதிபதி நீ பத்தாண்டுகள் அஞ்சாண்டுகள் வேலை செஞ்சிருக்கிற, சும்மா இருந்திருக்கிற, அப்பெல்லாம் எப்படி படிச்ச, அதனால உனக்கு வேலை கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. நீதிமன்றத்திலே இரண்டு விதமான தீர்ப்புகள் வருது. இருந்தாலும் அப்படிப்பட்ட நிலைமையில மின்சார வாரியத்தில உடனடியாக வாரிசுகளுக்கு வேலை கிடைக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமாகும்.
திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருந்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றல. குறிப்பா தொழிலாளர்கள், மின்வாரிய பணியாளர்கள், ஒரு ஓய்வூதியதாரர்களுக்கான வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றல அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்களில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்த பொழுதும் அவர்கள் கூட்டணியோடு இணைந்து அவர்களுக்கு எப்படி உங்களால் ஓட்டு கேட்க முடியும்?
அதாவது இப்ப வந்து அவர்கள் ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தலில் புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்வோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி எழுபது வயதானவர்களுக்கு கூடுதலாக பத்து சதமானம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா இப்ப நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்கன்னு சொன்னா, அந்த வைத்த அவர்கள் சொன்ன கோரிக்கைகளை இதுவரையில் ஏற்றுள்ள. ஆனா நீங்க எல்லாம் சேர்ந்து அவர்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு நிலைமை உருவாக்குறீங்க கேட்குறீங்க, வாக்கு எப்படி சேர்க்கிறீங்க?
அதாவது வாக்கு எப்படி சேகரிக்க முடியும்?
இப்ப நாங்க இன்னும் வாக்கு சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம் இப்பதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்ன காரணம்னு சொன்னாக்கா, இப்ப நடக்கக்கூடிய சட்டம் தேர்தல் என்பது பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் அல்ல. சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் வரப்போகுது. இதுக்குள்ள என்னதான் இருந்தாலும் கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த ஜனநாயக உரிமைகள் அடிப்படையில பெரிய பேரு பெரிய பேர் இயக்கத்தை நடத்த முடியும். ஆனா அந்த பேர் இயக்கத்தை நடத்துவதற்கு இன்னும் தடைப்படுத்தல தமிழக அரசு. சோ அவங்க கூட நின்று இந்த ரெண்டு ஆண்டு காலத்துக்குள்ள கூட நம்முடைய கோரிக்கைகளை அவர் நிறைவேற்றலைன்னு சொன்னா எதிர்காலத்துல பிரம்மாண்டமான இயக்கத்தை நடத்தி இந்த கோரிக்கைகளை அச்சீவ் பண்ண முடியும் என்று நாங்கள் கருதுறோம். அதனால தான் வாக்கு சேகரிக்கிறோம்.
இத்தனை ஆண்டுகளாக மின்வாரிய பணியாளர்களுக்கு தலைமை தாங்கிய அனுபவம், நிகழக்கூடிய சூழல்கள் அனைத்தையும் கண்காணித்து கூட வரக்கூடிய நீங்க இன்னைக்கு எந்த ஒரு நடவடிக்கையை வாரியம் உடனடியாக எடுத்தால் ஊழியர்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒரு பர்த் ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதை சொல்வீர்கள்? எந்த ஒரு விஷயம் நான் சொல்றேன்.
இன்னொரு தரம் சொல்லுங்க.
இத்தனை வருடம் உங்களுக்கு அனுபவம்.
இன்னைக்கு இருக்கிற நிலையில பணிச்சுமையை குறைக்க வேண்டும். அவுட் சோர்சிங்கை இல்லாமல் பண்ணணும். நியாயமாக கிடைக்க வேண்டிய அந்த உரிமைகளை சலுகை கொடுக்கணும். மின்சார வாரியத்தில் ஏற்கனவே தன்னாட்சி அதிகாரம் பெற்ற மின்சார வாரியமாக இருந்தது. இப்ப கடந்த ரெண்டு ஆண்டுகளாக, இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து மின்சார வாரியம் சுயேட்சையாக இயங்குவதற்கான வாய்ப்பே இல்லை. வாய்ப்பு இல்லாதது மட்டும் இல்லை, இதை பிரிக்கிறதுக்கு தான், தனியார் மயமாக்குறதுக்கு தான் அரசும் வாரியமும் முயற்சி பண்ணுதே தவிர வேற இல்லை. ஆனால் இப்போ நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம்னு சொன்னால், வாரியம் பிரிக்கிறதுனால பெரிய நஷ்டம், பெரிய ஊழியருக்கு பெரிய பெருத்த நட்டம் தான், நல்ல நட்டம் தான் ஏற்படும். ஏன் அதை சொல்றோம்னு சொன்னாக்கா, ஆட்குறைப்பு செய்யப்படும். முக்கியமா ஆட்குறைப்பு, இப்ப வேலை செஞ்சவங்களுக்கு வேலை இல்லாத நிலைமை வரும். இப்ப பல எஸ்எஸ் எல்லாம் இருக்கு, துணை மண்ணில் இருக்கு. அந்த துணை மண்ணில் இருக்கக்கூடியவங்களாம் இந்த ஆணை போட்டதுக்கு அப்புறம் ஒரு இரநூத்தி பதினாறு பேர், இரநூத்தி இருபத்தாறு பேர் பொறியாளர் முதற்கொண்டு, ஜூனியர் இன்ஜினியர் இஇ முதற்கொண்டு மற்றவங்களாம் இன்னைக்கு சர்ப்ளஸ் என்று சொல்லி வெளியே அனுப்பக்கூடிய நிலைமை. இந்த நிலைமையெல்லாம் மாறக்கூடிய நிலைமையிலும்
ஏற்கனவே ஐம்பத்தி எட்டாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குன்றீங்க, அப்புறம் எப்படி சர்ப்ளஸ் ஒன்று வர முடியும்?
அதாவது அது ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க உரிமை மின்சார வாரியத்தை. ஒன்று பணிச்சுமை உள்ள ஏரியாக்கள், பணிச்சுமை இல்லாத ஏரியாக்கள். பணிச்சுமை உள்ள ஏரியாக்கள்ல தான் ஐம்பத்தெட்டாயிரம் பேர் வேகன்சி இருக்கு. பணிச்சுமை இல்லாத ஏரியாக்கள் சொல்லும்போது அது எஸ்எஸ், அந்த டவர் லைன் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இந்த மாதிரி துணை மண்டலங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல அதுல இருக்க வேலை செய்யக்கூடிய ஷிஃப்ட் ஆப்ரேட்டர் இன்னும் சொல்லிட்டு போனா இஏ ஷிஃப்ட் ஆப்ரேட்டர் இருக்கிறாங்க. இஏன்னு சொன்னா எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர், ஏன்னு சொன்னா ஏ அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர், இது போன்ற ஜூனியர் இன்ஜினியர், இவர்களை போன்றவர்களெல்லாம் அதுல இருந்து எடுத்து உபரி என்று சொல்லி வெளியே விட்டுட்டு அதற்கு பதிலாக அந்த இடத்துல அவுட் சோர்சிங் முறையில பல பேரை இன்னைக்கு போட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நிலைமையெல்லாம் இல்லாம இருந்தாங்கன்னு சொன்னா, அதே நேரத்துல இந்த பணிச்சுமை இல்லாமல் இருந்ததுன்னா மக்களுக்கு சிறப்பான சேவை செய்ய முடியும். அந்த அடிப்படை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
மின்வாரியத்தில் நடைபெறக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், அதுக்கு என்ன தீர்வுகள் அப்படின்றது குறித்து பேசியிருந்தீர்கள். மின் ஊழியர்களுக்கு எந்த அரசிற்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு மறைமுகமான பொருளையும் வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள். உங்களுடைய நண்பர்களும் சக தோழர்களும் இதை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறோம். இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி தந்ததற்காக மிக்க நன்றி சார். மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி. ஜெய்ஹிந்த்.
நன்றி நன்றி. இருக்கோம் இல்லையா, ஒரு பன்னெண்டு பேர், இருபது பேர், இருபத்தஞ்சு பேர் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த முத்தரப்பு ஒப்பந்தம் அதுவே நாங்கள் வந்து தவறுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அது ஓய்வூதியருக்கு ஒன்றும் இல்லாத நிலைமை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அதையும் கொஞ்சம் நீங்கள் ஏற்றுக்கணும்.
அப்ப நான் கேட்கணும்னா, நீங்க இந்த முத்தரப்பு ஒப்பந்தம்
மின்சார வாரியம் இப்போ கடன் வாங்குது. கடன் வாங்குறதுக்கு வங்கி கடன் வாங்குறது. வங்கி கடன் வாங்கும்பொழுது அரசாங்கம் உத்தரவாதம் கொடுத்தாதான் அவன் வங்கி கடன் கொடுப்பான். அதே மாதிரி தான் முத்தரப்பு ஒப்பந்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தொண்ணூத்தஞ்சுல இருந்து எங்களுக்கு ஒரு உத்தரவாதமான பென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தது அந்த அரசாங்கம். அது ஒன்று சட்டப்பூர்வமாக, எழுத்துப்பூர்வமாக, ஆணைப்பூர்வமாக வழிவந்திருக்கு. ஆனா இப்ப இந்த முத்தரப்பு ஒப்பந்தத்தை அது இல்லை. அடுத்தது என்னன்னு சொன்னாக்கா, ரெண்டு வித ரெண்டு விதமான ஆணைகள் வந்திருக்கு. ஒன்று, ஏற்கனவே மின்சார வாரியத்தை பிரிப்பதற்காக நூறு என்ற ஒரு ஆணையை பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி பத்துல தமிழக அரசு போட்டது. இப்ப சமீபத்துல முப்பத்தி ரெண்டு என்ற ஒரு ஆணை போட்டிருக்கு. ரெண்டு ஆணையிலையும் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த கம்பெனியாக மாற்றப்படுவோம். அப்படி கம்பெனியாக மாற்றப்பட்டாங்கன்னு சொன்னா அந்த கம்பெனியுடைய கேஷ் ஃப்ளோ, அதான் பணப்புழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஓய்வூதியருக்கு ஓய்வூதியம் கொடுக்கப்படும் என்று அவங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னு சொன்னா இப்போ ஏற்கனவே கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணாயிரம் ஓய்வூதியர்கள் இருக்கிறார்கள். இந்த ஒரு தொண்ணூத்தி மூணாயிரம் ஓய்வூதியர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை நசிச்சு போகக்கூடிய நிலைமை இருக்கு. இன்னும் கூட உங்களுக்கு சுருக்கமா சொல்லணும்னு சொன்னாக்கா, நாங்க ஆயிரத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல மின்சார இலாக்கா, தமிழ்நாடு மின்சார இலாக்காவில் இருந்துட்டு மின்சார வாரியமாக மாற்றப்பட்டோம். மின்சார வாரியமாக மாற்றப்பட்டதிலிருந்து இன்றைய வரைக்கும் தொடர்ந்து அந்த பென்ஷன் வாங்கிட்டு இருக்கோம். இப்ப அந்த நிலைமை மாத்தி அதற்கு பதிலாக ஒரு கார்பஸ் ஃபண்டு கொண்டு வந்து எங்க மேல திணிக்க போகக்கூடிய நிலைமை வருது. அதோட மட்டும் இல்லை, இந்த உத்தரவாதங்கள் எல்லாம் பென்ஷன் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப அந்த நிலைமை மாத்திட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னு சொன்னாக்கா, கேஷ் ஃப்ளோங்கிற அடிப்படையோட உங்களுக்கு பென்ஷனே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு ஆணையிலையுமே கரெக்டா உறுதியாக சொல்லப்படுகிறது என்னன்னு சொன்னா, அரசாங்கத்துடைய உத்தரவாதம் இல்லை. அரசாங்கம் இந்த கம்பெனிகள் ஏதாவது விதிகள் ஏற்படுத்துமானால் அந்த விதிகளை நாங்கள் தலையிட்டு அதை அமுல்படுத்த சொல்ல மாட்டோம், போனா போது என்போர்ஸ் பண்ண சொல்லுவோமே தவிர என்ற அடிப்படையோடு அவர்கள் பார்க்கக்கூடிய நிலைமை இருக்கு. அதே மாதிரி எங்களுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா, அன்கண்டிஷனல் கேரண்டி என்று சொல்லியிருந்தாங்க. இப்ப அன்கண்டிஷனல் கேரண்டி எல்லாம் கிடையாது, கம்பெனிக்காரன் வேணா கொடுக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. இதைக்கெல்லாம் எதிர்த்து ரெண்டாயிரத்தி பத்துல நாங்க கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்டுக்கு போவது இந்த அரசாங்கமும் மின்சார வாரியம் என்ன பண்ணிருக்குன்னு சொன்னா, ஒரு தாக்கீதை கோர்ட்டுல சொல்லியிருக்கு. அந்த தாக்கீதுல ஊழியர்களுக்கு சகல நன்மைகளை கொடுப்போம், ஓய்வூதியருக்கு டிஏ உள்பட, பென்ஷன் உள்பட, படிக்கொடை உள்பட, கம்யூட்டேஷன் உள்பட இதர சலுகைகளை அத்தனை கொடுப்போம் என்று அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக எந்த விதமான நடவடிக்கையும் மின்சார வாரியம் எடுக்கவில்லை, தமிழக அரசு எடுக்கவில்லை. இப்ப என்ன மறுபடியும் என்ன இருக்குன்னு சொன்னா, இந்த புதுசா இப்ப போட்டிருக்காங்க பன்னெண்டு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்திருக்காங்க. இந்த ஒப்பந்தமே சரியில்லை என்று சொல்லிதான் மீண்டும் நாங்க கோர்ட்டுக்கு போயிருக்கோம். கோர்ட்டுக்கு போய் இன்னைக்கு தடைப்பட்டிருக்கோம். நீங்க உங்க கவனத்துக்கு நான் என்ன கொண்டு வரேன்னு சொன்னா, கடந்த பதிமூன்று வருஷமாக முத்தரப்பு ஒப்பந்தம் சம்பந்தமாக ஒரு பேச்சுவார்த்தை கூட நடத்தவில்லை. பேச்சுவார்த்தையே கிடையாது, சுத்தமா பேச்சுவார்த்தை இல்லாம டைரக்டா ஒப்பந்தம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வரும்போது நாங்கள் கோர்ட்டுக்கு போய் அதை தடுக்கல, தடுக்கிறதுக்கு மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில நாங்களும் எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய அப்செக்ஷன் சொல்றோம், இந்த அப்செக்ஷனை கன்சிடர் பண்ணி சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்கு. இதுவரையில் அந்த கோர்ட்டுடைய உத்தரவை தமிழக அரசும் மின்சார வாரியம் அமுல்படுத்தவில்லை என்பதை நம்ம தெரிவிக்கிறோம். இதை அடிச்சு வச்சுக்குவோம்.